அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் எட்டு. கவரிமான் பரம்பரையடி நீ என்று நல்ல அடிக்கடி ஏளனம் செய்யும் வாய்ப்பாக இந்த பெயர் அமைந்து போனதில் கஸ்தூரிக்கே தன் பெயரின் மீது வெறுப்பு வந்துவிட்டது. தனக்கும் கோடிக்கணக்கில் வரி ஏய்ப்பு செய்து தான் சேர்த்து வைத்திருக்கும் சொத்திற்கும் ஒரு ஆண் வாரிசை பெற்றுத் தரவில்லை என்ற கோபம் இன்று வரை நல்லுவுக்கு உண்டு. முதலில் மகள் என்றதுமே கொஞ்சம் அலட்சியம். அடுத்ததும் பெண் குழந்தை என்றதும் இன்னும் வெறுப்புத்தான் அதிகமானது. ஆனால் இரண்டாவதாக பிறந்த சீமாட்டியின் அதிர்ஷ்டத்தால் தான் நீ லட்சாதிபதியிலிருந்து கோடீஸ்வரனாக மாறப்போகிறாய். உன் இளைய மகள் உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைக்க முடியாது. அந்த மகாலட்சுமியே உனக்கு மகளாக பிறந்திருக்கிறாள் என்று அவளது ஜாதகத்தை கணித்த கேரளத்து சோசியர் சொல்லவும் நல்லுவின் நடவடிக்கை தலைகீழாக மாறிப்போனது. மகளாக மகாலட்சுமியே அன்று ஆவென்று திறந்து கொண்ட வாய் இன்று வரை மூடப்படவில்லை. அன்றிலிருந்து அவரின் இளைய மகள் தேவி வைத்ததுதான் சட்டம் என்று எனும் வகையில் அந்த வீடே மாறிப்போனது. உச்சந்தலையிலிருந்து கால் நகநுனி வரை கர்வம் கொண்டவள் மாமி. அப்பாவின் செல்லம் அவளை அகங்காரியாக மாற்றியிருந்தது. நடை, உடை, குணம், படிப்பு, பகட்டு என எல்லாவற்றிலும் அக்கா ஜான்சிக்கு நேர்மாறானவள். சிறு வயதிலிருந்தே தங்கைக்காக இவள் விட்டு கொடுக்க முன் வந்தாலும் தேவிக்கு தட்டி பறிப்பதில்தான் ஆர்வம் அதிகம். எந்த பொருளையும் இவள் எடுத்துக்கொண்ட மிச்சத்தை தான் அக்காவுக்கு கொடுப்பாள். சில சமயங்களில் மிச்சப்படாமலே போவதும் உண்டு. நல்லுவுக்கு மகள் சொல்வதே வேதவாக்கு. அவள் அடி என்று சொன்னவன் அன்று அடிபட்டே தீர்வான். மகளைக் கண்டு அந்த வீட்டு நாய் கூட வாலை ஆட்ட மறுத்தால் மறுநாள் அந்த நாய் அங்கு இருக்காது. அப்படி ஒரு குருட்டு பாசம். விக்ரமாதித்தன் கதைகளில் அரக்கனின் உயிர் கிளியின் உடையில் இருக்கும் என்று படித்ததை நிஜமாக்குவது போல் நல்லுவின் உயிர் அவரின் இளைய மகள் தேவியின் சிரிப்பில்தான் இருந்தது. இவர்கள் இருவருக்கும் ஏளனப் பொருள்கள் கஸ்தூரியும் ஜான்சியும் தான். பெரியவள் தாயை கொண்டு வளர்ந்தவள். தடித்த வார்த்தைகளோ செயல்களோ இருக்காது. துணிந்து செய்த ஒரே செயல் சேதுவை ரகசிய திருமணம் செய்து கொண்டதுதான். இதோ திருமணம் முடிந்து பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டது. சேது கட்டிய தாலியை சுடிதாரிற்குள் திணித்து துப்பட்டாவால் கழுத்தை சுற்றி மறைத்து கொண்டு பயந்து பயந்து திரியும் அவலம் இன்னும் எத்தனை நாளைக்கோ என்று வேதனைப்பட்டாள். சீக்கிரமே சேதுவுக்கு ஒரு வேலை கிடைத்து இங்கிருந்து போய்விட வேண்டும் என்று ஜான்சி வேண்டாத தெய்வமில்லை. அதுவும் கூடிய விரைவில் தங்கை மகன் வந்துவிடுவான் என்று அவள் அப்பா உற்சாகமாக கூறும்போதெல்லாம் இவள் நடுங்கி போவாள். சீக்கிரமே நல்லது நடக்க வேண்டும் என்று விரதங்கள் பல இருந்தாள். அன்று காலையிலே சேதுவிடமிருந்து மெசேஜ், உன்னை பார்க்கணும் போல் இருக்குடா சானு, டைம் கிடைச்சா கம்மாய்க்கு வர முடியுமா? அந்த வார்த்தைகளிலிருந்த ஏக்கம் ஜான்சியை கொன்று போட்டது போல் உணர்ந்தாள். ஆம், நிச்சயம் வருவேன் சேது, காத்திருங்க என்று பதில் அனுப்பிவிட்டு உற்சாகத்துடன் குளித்து முடித்து சேதுவுக்கு பிடித்த மஞ்சள் சுடிதாரை அணிந்து கொண்டு தனது அறையிலிருந்து வெளிப்பட்டு மாடிப்படிகளில் இறங்கியவளை நல்லுவின் குரல் தடுத்து நிறுத்தியது. பணிவுடன் எதிரே வந்து நின்று சொல்லுங்கப்பா என்றவளை ஏறிட்டவர் நம்ம தேவி பாப்பா இன்னைக்கு வருது ஜான்சி. பாப்பாவோட ரூமை சுத்தம் பண்ண சொல்லியிருந்தேன். உன் தங்கச்சிக்கு எப்படி இருந்தா பிடிக்கும்னு உனக்குத்தான் நல்லா தெரியுமே. போய் உன் அம்மா கூட இருந்து வேலைகளை கவனி என்றதும் ஜான்சிக்கும் சந்தோஷம் கரை புரண்டது. எப்போ வர்றா அப்பா? இப்போ என்ன திடீர்னு வாரா என்று கேட்க ஏதோ ஸ்டடி லீவு விட்டிருக்காங்களாம். ஊட்டியில் யாரோ அவ சிநேகிதி வீட்டில் தங்கி படிக்க போகிறாளாம். அதுக்கு முன்னாடி நம்ம கூட இரண்டு நாள் தங்கிட்டு போகணும்னு பாப்பா வருது. ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கணும். உன் அம்மா கிட்ட சொல்லிடு என்றவர் எழுந்து சென்றுவிட தங்கையை காணப்போகும் ஆவலோடு மீண்டும் மாடிக்கு சென்றாள். மாடியில் இருவருக்கும் பக்கத்து பக்கத்து அறைதான். தங்கையின் அறைக்குள் நுழைந்தவள் அங்கே படுக்கை விரிப்பை மாற்றிக் கொண்டிருந்த அம்மாவுக்கு சென்று உதவினாள். படுக்கையை சரி செய்தபடி ம் மகாராணி வாராங்க. இனி நாம இரண்டு பேரும் செல்லா காசு மாதிரி ஓரமாக முடங்கி கிடக்க வேண்டியதான் என்றாள் கஸ்தூரி. ஏம்மா சலிச்சுக்கிறீங்க? தேவியாவது இந்த வீட்டில் செல்வ செல்வாக்கோடு சுதந்திரமாக இருக்காளேன்னு சந்தோஷப்படுங்க. நம்ம செல்லக்குட்டிமா அவ என்று தங்கைக்கு பரிந்து பேசி தாயை சமாதானம் செய்தவள் தனது மொபைலை எடுத்து என் தங்கை தேவி வருவதால் நான் நாளைக்கு வருகிறேன் சேது, சாரி டியர் என்று மெசேஜ் அனுப்பினாள். ம் ஓகே, ஆனால் மொத்தமாக சேர்த்து கொடுத்துடணும் என்று சேதுவிடமிருந்து பதில் வந்தது. அன்று மதியம் ஒரு மணி அளவில் வீடு வந்து சேர்ந்தாள் தேவி. செப்புத் தகட்டால் சிலை செய்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு சொலிப்பான தேகம். தோள் வரை வெட்டப்பட்டு தாறுமாறாக கிடந்த கருங்கூந்தல். வட்ட முகத்தில் திருத்தப்பட்ட புருவத்தை தவிர வேறு எந்த ஒப்பனையும் இல்லை. காதில் சிறு வைர ஸ்டட். கழுத்தில் வைர பெண்டன்ட் வைத்த செயின். வெளிர்நிற டி-ஷர்ட். ஒரு மணிக்கட்டில் வாட்ச், இன்னொன்றில் வைர டாலர் பொருத்தப்பட்டிருந்த பிரேஸ்லெட். அவளது அசாத்திய உயரத்தை இன்னும் அரையடி உயர்த்தி காட்டும் ஹை ஹீல்ஸ் பொருத்தப்பட்ட ஷூக்கள். இவ்வளவுதான் தேவி. அணியும் உடையில் கூட கர்வம். காரிலிருந்து இறங்கியதுமே ஓடிச் சென்று மகளை வரவேற்றார் நல்லு. என்ன பாப்பா இப்படி இளைச்சிட்ட என்றவரை பார்த்து முறைத்து என்ன டாடி நக்கலா? த்ரீ கேஜி வெயிட் கூடி போச்சுன்னு டயட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றபடி வாசலில் கால் வைத்தவள் தாயையும் சகோதரியையும் பார்த்து ஹாய் வில்லேஜ் பேபிஸ், எப்படி இருக்கீங்க என்று கேட்டதும் ம் நல்லா இருக்கோம் சிட்டி பேபி என்றாள் ஜான்சி. பார்றா சர்வேஷா புள்ள பூச்சி பேசுது என்று அதிசயித்தவாறு ஓடி வந்து அக்காவையும் அம்மாவையும் அணைத்து கொண்டாள். மூவரும் வீட்டுக்குள் செல்ல இளைய மகளை பார்த்த அதிசயம் மாறாமல் பின்னால் சென்றார் நல்லு. தனது அறைக்குச் சென்று ஒரு கவுனுக்கு மாறி கீழே வந்தவளை வேலைக்காரர்கள் யாரும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. பார்த்தால் அந்த கண்கள் சில நாட்களுக்கு பயன்படாதபடி ஏதாவது செய்து விடுவார் நல்லு என்று அவர்களுக்கு அனுபவ பாடம் உண்டு.
மகளின் ஆடை அவருக்கு பிடிக்காமல் வேற டிரஸ் போடேன் பாப்பா என்றாள் கெஞ்சுதலாக. அம்மாவை ஏளனமாக பார்த்தவள் எனக்கு என்ன தேவை, எந்த மாதிரி நான் இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போய்கிட்டே இரு மம்மி என்று அலட்சியமான பேச்சில் அசந்து போய் அப்பால் நகர்ந்து விட்டாள் கஸ்தூரி. அவ இஷ்டப்படி உடுத்தட்டுமே கஸ்தூரி, இன்னும் அந்த காலம் மாதிரி பேசாதே என்று நல்லுவும் தன் பங்கிற்கு பல்லை கடித்தபடி எச்சரிக்கை செய்து அனுப்பினார். அப்பாவுக்கு அருகில் சாப்பிட அமர்ந்தவளுக்கு பரிமாற வந்த வேலைக்காரியின் மேல் பார்வை சென்றது. ஏதோ விசேஷத்திற்கு சென்றிருந்தவள் உடுத்தி சென்ற புது புடவை மாற்றாமல் வேலைக்கு வந்துவிட அது தேவியின் பார்வையிலிருந்து தப்பவில்லை. வேலைக்காரியெல்லாம் இவ்வளவு காஸ்ட்லி புடவை உடுத்தினால் அப்புறம் எங்க அம்மா எதை கட்டுப்பாங்க? ஏன் டாடி, மொத்தமா எல்லா சர்வெண்ட்டுக்கும் யூனிஃபார்ம் கொடுத்துடுங்க, அப்பத்தான் வேலைக்காரங்க யாருன்னு அடையாளம் தெரியும் என்றாள் அதிகாரமான குரலில். நல்ல யோசனை பாப்பா, நாளைக்கே யூனிஃபார்ம் கொடுத்துட்டு அதை சம்பளத்தில் பிடிச்சிடலாம் என்றதும் ம் குட் என்று விட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். அப்படியே அப்பனுக்கு தப்பாம வந்து பிறந்திருக்கு பாரு என்ற கஸ்தூரியின் முனங்கலுக்கு சு சும்மா இருங்கம்மா, அவ காதுல விழுந்துட போகுது என்றாள் ஜான்சி. மதிய உணவுக்கு பிறகு தனது அறைக்கு சென்று ஓய்வு எடுத்தவள் சரியாக நான்கு மணிக்கு இறங்கி வந்து மம்மி நான் கம்பெனிக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சாவியுடன் வந்த டிரைவரை மறித்து காரை அவளே ஓட்டி கொண்டு கிளம்பினாள். நல்லுவுக்கு மொத்தமும் மூன்று கம்பெனிகள். ஒரு கம்பெனிக்கு பதினாறு அறைகளுக்கு மட்டும் அனுமதி வாங்கி முப்பதுக்கும் மேற்பட்ட அறைகள் கட்டி பட்டாசுகளை தயாரித்து கொண்டிருந்தார். அவரது கம்பெனியில் தயாராகும் இரட்டை குருவி பட்டாசுகள் மிகவும் பிரபலம் அடைந்ததால் குடிசை தொழில் செய்பவர்களிடமிருந்து குறைந்த விலைக்கு பட்டாசுகளை வாங்கி தனது கம்பெனி லேபிளை ஒட்டி கொள்ளை கொள்ளையாக பணம் சம்பாதித்து வந்தார். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.